முந்தைய ஆட்சி காலங்களில் நம் நாட்டில் ஊழல், மோசடி, லஞ்சம் மற்றும் முறைகேடுகள் போன்றன தொற்று நோயைப் போல மிக மோசமாக அதிகாரத்தின் உயர் பீடம் முதற்கொண்டு ஊர் மட்டம் வரை பரவி கிடந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வந்தது முதல் இவை கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதிரடியாக விசாரணைகளும் கைது நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரையில் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச உயர் அதிகாரிகள் என்று பலரும் அகப்பட்டிருக்கின்றனர். இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சுதந்திரமாக தமது கடமைகளை ஈடேற்றி வருகிறது. அதுபோலவே போதைப்பொருள் ஒழிப்பு வேலை திட்டமும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வருடம் ஜனவரி 1ஆம் திகதி முதல் மே 18ஆம் திகதி வரை போலீசாரின் சுற்றி வளைப்பில் ஒரு தொன்னுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களும் 7 டொன்னுக்கும் அதிகமான கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இவற்றுடன் தொடர்புபட்ட 66,000 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதுபோலவே பாதாள உலக கும்பல்களை குறிவைத்த வேட்டையும் சளைக்காமல் தொடர்கின்றது. பாதாள உலக செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்ட இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற 3000 பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அது மட்டுமன்றி 1278 துப்பாக்கிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதை தவிர ஸ்தாபனமயப்பட்ட குற்ற கும்பல்கள் பற்றிய முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் அதனுடன் சம்பந்தப்பட்ட 216 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிக குற்றச்செயல்கள் இடம்பெறும் 52 போலீஸ் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளுக்காக 15 விசேட அதிரடிப்படை பிரிவுகள் நியமிக்கப்பட்டுள்ளன. இவ்விடயங்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதிப்படுத்தியிருக்கிறார். இவ்வாறான பின்னணியிலேயே நாட்டில் ஆங்காங்கே துப்பாக்கிச் சூடுகளும் கொலைகளும் தாக்குதல் சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. பெரும்பாலும் இவை குழு மோதல்களாகவே உள்ளன. குறிப்பாக கிளப் வசந்த, கஜ்ஜா, கனேமுல்ல சஞ்சீவ போன்ற பாதாள உலக கும்பல் முக்கியஸ்தர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அதுபோல ராஜபக்சர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அநேகமாக இவ்வாறான பல குற்றச் சம்பவங்கள் போதைப்பொருள் கடத்தல், கொந்தராத்து கொலை என்பவற்றுடன் தொடர்பு பட்டிருப்பதுடன் இவற்றுடன் அரசியல் தொடர்புகளும் இல்லாமல் இல்லை.
ஆனால் இவை பொதுமக்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் அல்ல. குற்றங்களை மூடி மறைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்கள் என்று இவற்றை நாம் கருதலாம். ஆகவே எதிரணிகள் கொந்தளிக்கும் அளவிற்கு நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை. இருப்பினும் பாதுகாப்பு அமைச்சு இது குறித்து மிக கவனமாகவே செயற்பட்டு வருகிறது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டவுடன் நாமல் ராஜபக்ச தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுவிட்டதாக கொந்தளித்தார். நாட்டை பாதுகாக்க தான் தயார் என்றும் இதன்போது குறிப்பிட்டிருந்தார். இக்கூற்று கடந்த கால கோட்டாபய ராஜபக்சவையே நினைவுபடுத்தியது. ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து அவரும் மேற்கண்டவாறே பகிரங்கமாக அறிவித்திருந்தார். தேசிய பாதுகாப்பை முதன்மைப்படுத்தி ஜனாதிபதி தேர்தலிலும் அவர் வென்றிருந்தார். அவை அத்தனையும் அதிகாரத்திற்காக போடப்பட்ட அரசியல் கூத்துக்களே என்று மக்கள் அறிந்து அவர்களை நிராகரித்தனர். ஆனால் அண்மையில் ராஜபக்சர்கள் ஏற்பாடு செய்திருந்த யுத்த வெற்றி தினத்தின் போது ஊடகவியலாளர்கள் தேசிய பாதுகாப்பு குறித்து கோட்டாபயவிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் அதற்கு பதிலளிக்காமல் நழுவிச் சென்றிருந்தார். மஹிந்த ராஜபக்சவிடம் அதே கேள்வியை வினவிய போது இப்போது அவ்வாறெந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவித்திருந்தார். ஆனால் திசைகாட்டி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைத்தபோது தனக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் பாதுகாப்பாகவே நாட்டில் உலாவிக் கொண்டிருக்கிறார். தற்போது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எனும் கோஷத்தை ராஜபக்சர்களிடமிருந்து சஜித் பிரேமதாச தட்டி பறித்திருக்கிறார். கடந்த 20ஆம் தேதி பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் எதிர்க்கட்சியினரை ஒன்று கூட்டி இது தொடர்பில் சஜித் பிரேமதாச கலந்துரையாடியிருந்தார். இதன்போது கயந்த கருணாதிலக்க, சிவஞானம் ஸ்ரீதரன், ரவுஃப் ஹக்கீம், ரிசாத் பதியுதீன், ரவி கருணாநாயக்க, ஜீவன் தொண்டமான், கே காதர் மஸ்தான், திலித் ஜயவீர, தயாசிரி ஜெயசேகர, JC Alawathuwala, Hezbollah, doctor P Sathiyalingam, Nisham Kariapper ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இவர்கள் ஏற்கனவே உள்ளூராட்சி சபைகளில் எதிரணியினர் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைப்பது குறித்து கலந்துரையாடிய நபர்களாவர். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எனும் விடயத்தை திசைகாட்டி அரசாங்கத்திற்கு எதிரான அரசியலுக்கு பயன்படுத்த எதிர்க்கட்சியினர் திட்டமிட்டிருக்கின்றனர். அதன்படி இவ்வாறான சம்பவங்களை தடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு இயலாமல் போயுள்ளதாகவும் அரசாங்கமும் இதனுடன் தொடர்பு பட்டிருப்பதாகவும் அவர்கள் நிறுவ முயற்சிக்கின்றனர்.
அதற்கேற்ப அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிப்பதால் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். எமது குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் அரசாங்கத்தை விமர்சிக்கும் போது அவதானத்துடன் இருக்குமாறு குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறான ஆபத்தான நிலைதான் இப்போது காணப்படுகிறது. எதிர்க்கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் திட்டமிட்ட வகையில் கைது செய்யப்படுகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே நாட்டில் நடக்கின்ற குழு மோதல்களுக்கும் ஊழல் மோசடியுடன் தொடர்புபட்ட கைது நடவடிக்கைகளுக்கும் முடிச்சு போட முயல்வதை மேற்கண்ட கூற்றில் காண முடிகிறது. ஆகவே சட்டவிரோத ஆயுத கலாசாரம் தலை தூக்கியிருப்பதில் கடந்த கால மக்கள் விரோத அரசியலுக்கும் தொடர்பிருப்பது உறுதியாகியுள்ளது. ஊழல் பேர்வழிகளை திசை காட்டிய அரசாங்கம் கைது செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சியினர் தொடர்ந்தும் முன்வைத்திருந்தனர். அதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, நாங்கள் சட்டப்படி முறையாக கைது நடவடிக்கைகளை முன்னெடுப்போம், அந்நேரம் எவரும் இவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லக்கூடாது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது கைது நடவடிக்கைகள் என்பது அரசியல் பழிவாங்கல் என்று எதிரணியினர் குமுறிக் கொண்டிருக்கின்றனர். கடந்த 20ஆம் திகதி பாராளுமன்றத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 8 மாதங்களில் 79 துப்பாக்கிச் சூடுகளில் 52 பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிட்டு இந்த அச்சுறுத்தல்களை தடுக்க அரசாங்கம் தவறிவிட்டதாகவும் குறிப்பிட்டார். இவ்வாறான விடயங்கள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தும் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளின் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில அரசியல் தலைவர்கள் முக்கிய 10 பாதாள உலக கும்பல்களுடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எனும் விவகாரத்துடன் எதிரணியினர் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளமை தெளிவாகிறது. அது மட்டுமன்றி பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாகவும் சிறை தண்டனை அனுபவிக்கும் சமன்குமார என்பவரிடம் இந்த வேலை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆகவே இதன் பின்னால் அரசியல் இருக்கிறதா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது. எனவே மிக விரைவில் இருள் அரசியல் வெளிச்சத்திற்கு வரும் என்பது திண்ணம். நன்றி.